அதில் பதினஞ்சு வரமிளகா சேர்த்திக்கலாம். இது கூட வெது வெதுப்பான தண்ணி பார்த்திங்கன்னா ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்திட்டு மிக்சி ஜாரில் நல்லா பேஸ்ட்டாக இந்த வரமிளகாயை நம்ம அரைச்சி எடுத்துக்குவோம். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துட்டேன். பாத்திரத்தில் ஐம்பது எம்எல் நல்லெண்ணெய் விட்டுக்கலாம். நல்லெண்ணெய் பார்த்திங்கன்னா நல்லா சூடானதுமே இதில் ரெண்டு பீஸ் பட்டை, கிராம்பு, ஏலக்காய், ஹாஃப் டீஸ்பூன் சோம்பு, ஹாஃப் டீஸ்பூன் ஜீரகம் சேர்த்திருக்கேன். எண்ணெயில் பொரிஞ்சதுமே நூறு கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயத்தை பார்த்திங்கன்னா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கோம். அதை இதில் சேர்த்துக்கலாம். நான் பார்த்திங்கன்னா இன்றைக்கி நல்லெண்ணெய் சேர்த்திருக்கேன். உங்களுக்கு நல்லெண்ணெய் வேண்டாம் பிடிக்காது அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து ஆயிலும் கூட இதில் சேர்த்திக்கலாம். வெங்காயத்தை நல்லா பொன்னிறமாக வதக்கி எடுத்துக்குவோம். சின்ன வெங்காயம் பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வரும்போது இது கூட அஞ்சு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது நல்லா ஃப்ரெஷ்ஷாக அரைச்சது இதில் சேர்த்திக்கலாம். இது பார்த்திங்கன்னா ஒரு கிலோக்கான மெஷர்மெண்ட்டு. இஞ்சி பூண்டு விழுதை சேர்த்திட்டு நல்லா வெங்காயத்தோடு இதை மிக்ஸ் பண்ணிவிட்டு வதக்கி விட்டுருவோம். இஞ்சி பூண்டு விழுது பார்த்திங்கன்னா நல்லா வதங்கி எண்ணெய் பார்த்திங்கன்னா தெளிஞ்சு வந்துட்டு இருக்கும் போது இது கூட ஹாஃப் டீஸ்பூன் அளவுக்கு பார்த்திங்கன்னா மஞ்சத்தூள் சேர்த்திக்கலாம். கூடவே நம்ம வரமிளகா அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த விழுது இதை நம்ம சேர்த்திடுங்க. காரத்துக்கு பார்த்திங்கன்னா வெறும் வரமிளகா மட்டும்தான் சேர்த்திட்டு இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். மிக்ஸ் பண்ணிவிட்டு அரை நிமிஷம் நம்ம லோ ஃப்ளேம்லேயே இதை வதக்கி எடுத்துக்கலாம். மிளகாத்தூளும் வரமிளகா பேஸ்ட்டும் சேர்த்துட்டு பார்த்திங்கன்னா நல்லா வதக்கி விட்டுட்டேன். இப்போ இது கூட பார்த்திங்கன்னா ஒரு கிலோ சிக்கன் பார்த்திங்கன்னா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதை இதில் சேர்த்திடலாம். சிக்கனை நல்லா மசாலாவோட மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். சிக்கனை நல்லா மசாலாவோட மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறம் தேவையான அளவுக்கு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். உப்பு சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுருங்க. மீடியம் ஃப்ளேம்லேயே ஒரு பத்து நிமிஷம் அதை நம்ம மூடி வச்சிடலாம். பத்து நிமிஷம் பார்த்திங்கன்னா மீடியம் ஃப்ளேம்லேயே பாயில் பண்ணிவிட்டு சிக்கன் இருக்கிற நீரெல்லாம் பார்த்திங்கன்னா நல்லா இறங்கிடுச்சு பாருங்கள். இன்னும் பார்த்திங்கன்னா சிக்கன் நல்லா பாயில் ஆகணும், மசாலும் பார்த்திங்கன்னா நல்லா குக் ஆகணும். ஸோ அதனால் பார்த்திங்கன்னா லோ ஃப்ளேமில் பத்து வந்து பதினஞ்சு நிமிஷம் வரைக்கும் நம்ம மூடி போட்டு பாயில் பண்ணிக்கலாம். பதினஞ்சு நிமிஷம் பார்த்திங்கன்னா லோ ஃப்ளேம்லேயே பாயில் பண்ணிட்டேன். ரெண்டு மூணு டைம் பார்த்திங்கன்னா நல்லா கிளறி விட்டுருந்தேன். சிக்கன் பார்த்திங்கன்னா நல்லா மசாலா போட்டு சூப்பராக குக் ஆகிடுச்சு பாருங்கள். இதில் பார்த்திங்கன்னா நம்ம மல்லிப்பொடி, கரம் மசாலா இதெல்லாம் எதுவுமே சேர்க்கல. காரத்துக்கு வெறும் வரமிளகா தான் சேர்த்திருக்கோம். அப்புறம் பார்த்திங்கன்னா புளிப்பு சுவைக்கும் நம்ம எதுவுமே சேர்த்துறோம். ஏன்னா சின்ன வெங்காயத்தில் இருக்கிற புளிப்பு தன்மையை நம்ம பார்த்திங்கன்னா இதில் சேர்ந்துரும். இப்போ இது கூட பார்த்திங்கன்னா இறக்கும் போது கொஞ்சமாக ஃப்ரெஷ்ஷாக கருவேப்பிலையும் கொத்தமல்லி தழை இலைகளையும் இதில் சேர்த்திட்டு ஒரு டைம் கலந்து விட்டுருவோம். நல்லா காரசாரமான ஒரு சிக்கன் ஃப்ரை ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப சிம்பிளாக நான் பண்ணியிருக்கோம். நீங்களும் இதை போல் ட்ரை பண்ணி பாருங்கள். சூடான சாதத்தோட சாப்பிட ரொம்ப அருமையாக இருக்கும். இந்த ரெசிபி பிடிச்சா லைக் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.